வணக்கம் தோழர்களே, என்னுடைய வீடியோ பதிவில் நீங்கள் பழச்செடிகள், பூச்செடிகள், நிறைய ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு bonsai. நிறைய பேர் bonsai கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலர் போய் நர்சரியில் வாங்கி வீட்டுக்கு அழகுப்படுத்துவாங்க. சிலர் அந்த விஷயம் தெரிஞ்சால் வீட்டிலே அந்த bonsai மரங்களை வளர்ப்பாங்க. பான்சாயை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு டெக்னிக் தான் மெயினாக ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து training the plant, pruning the plant. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ட்ரீ வந்து காமனாக எல்லா கிராமத்துலையும் இருக்கும், கோயில் இடத்துலலாம் இருக்கும். நல்ல நிழல் தரக்கூடிய மரம். அந்த மரத்தின் பேர் வந்து பேனியன் ட்ரீ, ஆலமரம். ஸோ இந்த ஆலமரத்தை வந்து நான் தொட்டியில் தான் முதல் முதல்ல வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த தொட்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே இந்த ரெண்டு ஆலமரமாக வளர்ந்துருக்கு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இதனுடைய தண்டினுடைய அமைப்பும் இந்த வேரினுடைய அமைப்பும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அதில் மெயினாக வந்து மேலே இருக்க இலைகளுக்கு கிளையை தான் ட்ரெயின் பண்ண ஒழிய, ப்ரூன் பண்ணி விட்ட ஒழிய கீழே இருக்க ரூட்ஸை ப்ரூன் பண்ணலை. ஸோ அதனால் அந்த வேர்கள் என்ன ஆகிப்போச்சு, நிறையா வளர்ந்து தொட்டியை வந்து உடையக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ நான் இந்த பிளான்ட்டை வந்து ரூட்டை ப்ரூன் பண்ணிட்டு வேற ஒரு தொட்டியில் ரீபாட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மரம் வந்து காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மரம் தான் ஆலமரம். ஸோ எல்லா ஊர்லேயும் இருக்கும், கோவிலில் இருக்கும், பெரிய பெரிய நிழல் தரக்கூடிய இடத்துல இருக்கும். பொதுவாக அந்த காலத்தில் பஞ்சாயத்தே வந்து ஆலமரத்துக்கு தான் நடத்துவாங்க. ஸோ அந்த ஆலமரத்தை நான் நான் தொட்டியில் வளர்த்துருக்கேன். இந்த ஆலமரத்தை வந்து நான் ஒரு ஏழு வருஷமாக இந்த தொட்டியில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆலமரத்தை பொறுத்த அளவில் நான் வந்து மேலே இருக்க கிளைகளை தான் ரொம்ப ட்ரெயின் பண்ணி விட்டு ப்ரூன் பண்ணிகிட்டே வந்தேன். கீழே இருக்க வேர் வேர்களை வந்து நான் வெட்ட விடலை, உண்ணாமல் செய்யாமல் விட்டேன். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிளைகள் தெரியுது பாருங்க, கிட்டத்தட்ட இது ஒரு கிளை தான். அப்படியே ஏழு வருஷம் வளர்ந்து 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 ஒரு தடிமனை கொடுத்து ஒரு சின்ன அமைப்பாக உருவாயிடுச்சு. வேர்கள் நிறையா வளர்ந்ததால இந்த தொட்டியே உடையக்கூடிய ஸ்டேஜ் இருந்துச்சு. இன்னைக்கு நான் அந்த வேரை ப்ரூன் பண்ணிட்டு வேற ஒரு தொட்டியில மாற்ற போறேன். போன்சையை பொறுத்தவரை மரங்களை வந்து நிறைய ஹைட்டுக்கோ வளர்க்கக்கூடாது. அந்த மரங்களை ஹைட்டை வந்து ப்ரூன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஆலமரத்தை பொறுத்தவரை ஒரு கிளை ரொம்ப பெருசாக போனதால அதை நான் ப்ரூன் பண்ணிட்டேன். ப்ரூன் பண்ண உடனே தெரியும் இந்த இதுலேருந்து பால் வரும். ஆக்சுவலாக இந்த ஆலமரம் குச்சை வந்து கிராமத்தில் பொதுவாக பல் தேக்க யூஸ் பண்ணுவாங்க. இந்த பால் தான் நமக்கு வந்து பல்ல படும்போது சுத்தம் பண்ணது என்பது சித்த மருத்துவர்களை கிராமத்து பழக்க வழக்கங்கள் சொல்லுவாங்க. இப்போ இந்த தொட்டியை உடைச்சி இதில் உள்ள இருக்க வேர்களை வந்து ப்ரூன் பண்ண போகிறேன். அதை இப்போ நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒரு கேக் மாதிரி ஃபுல்லாக வேர் சுற்றி இருக்கு. இப்போ இதில் இருக்க அடி மண்ணெல்லாம் நம்ம இந்த சின்ன குத்து கம்பியை வச்சு நீக்கி எடுத்துடணும்.
மண்ணை நீக்கின பிறகு இதில் இருக்க வேர்கள்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரூன் பண்ணி எடுத்துடணும். இப்போ இது மேஜர் வேறு, இதையும் அப்படியே நம்ம லேசாக ப்ரூன் பண்ணிடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து ரொம்ப முக்கியம், எந்த மரத்துலையும் நம்ம வந்து தேவையில்லாமல் வேர்களை வெட்டக்கூடாது. bonsai செடின்னு வரும்போது வேர்களையும் கிளைகளும் தான் நம்ம ப்ரூன் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ நான் அதிக வளர்ச்சி வளர்ந்தக்கூடிய வேர்கள்லாம் ப்ரூன் பண்ணிட்டேன். ஏன் ப்ரூன் பண்ணேன்னா அப்போ தான் அந்த மரங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வேகமாக வளர அதோட வேகத்தை வந்து நம்ம குறைக்கணும். இப்போது இது ஒரு புதிய பாட்டில் நான் இந்த bonsai ப்ரூன் பண்ண மரத்தை வைக்க போகிறேன். வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்க பழைய மண்ணெல்லாம் வேற ஒரு தொட்டியில் இருந்து அதெல்லாம் எடுத்துட்டு நீரோட்டமும் காற்றும் போகிறதுனால இந்த உடஞ்ச தொட்டியில் இருக்க சில்லுகளே, ஏன் இந்த சில்லுகளை போகிறேன்னா தொட்டிகளுக்கு அடியில் வந்து தண்ணி நிறைய தங்கக்கூடாது, காற்றோட்டமாக இருக்கணும். அது ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் மாதிரி இருக்கிறதுனால தான் இனிமேல் தான் செய்யணும். எல்லா தொட்டிலும் நம்ம இது மாதிரி ஒரு சில்லுகளை போட்டு வைக்கணும். ஸோ அது ஓட்டை இருக்கும், அதை லேசாக சைடில் அடைச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த ஏரேஷனும் தண்ணியும் அதில் தேங்காது. இந்த தொட்டியில் வந்து மண், கொக்கோ பீட்டு, எரு இதை கலந்துருக்கேன். இது மூணும் கலந்து மேலாட்டமாக லேசாக தூவி விட்டுறணும். ஏன்னா அது வேருக்கு கொஞ்சம் ஈரம் இருக்கணும். அதனால் நம்ம கொஞ்சம் மட்டும் போட்டுட்டு அந்த ப்ரூன் பண்ண பிளான்ட்டை பேனியன் ட்ரீயை இந்த தொட்டிக்குள்ளே வைக்க போகிறேன். ஓகே, அவ்வளோதான். இதுதாங்க. இப்போ சைடில் கொஞ்சம் கேப் இருக்குது. அந்த கேப்பில் இருக்கிற மண் கலவையை சுற்றி போட்டு பேக் பண்ணிட வேண்டியதான். தண்ணி வந்து அதிகம் ஊற்ற தேவையில்லை. பேனியன் ட்ரீ பொறுத்தவரை வந்து நீர் அதிகம் தேவைப்படாது. காய காய தண்ணி ஊற்றினாலே இந்த பிளான்ட் அப்படியே இருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணும்போது சின்ன மரமாக புஷ் மாதிரி அழகாக வளர்ந்துரும். இப்போ நீங்கள் சைடில் பாருங்கள், இந்த கேப் இருக்குது. இந்த கேப்புக்கு அடியில் இந்த மண்ணுகளை போட்டால் இந்த மரம் அப்படியே ஸ்ட்ராங் ஆகி உள்ளே நின்றும். ஸோ அந்த மண்ணை போட்டவுடனே லேசாக இந்த தொட்டியை கொஞ்சம் ஷேக் பண்ணிங்கன்னா அந்த மண்ணெல்லாம் கீழே போய் செட்டில் ஆயிரும். தேவையான நீரை விட்டு இதை அப்படியே இந்த மரத்தை நம்ம பராமரிச்சுக்கிட்டு வரணும். ஸோ உடஞ்ச பாட்டிலேருந்து வேற ஒரு பாட்டுக்கு பிளான்ட்டை ரீபாட் பண்ணியாச்சு. தேவையில்லாத வேர்களை நீக்கியாச்சு. இப்போது அந்த ரீபாட் பண்ண தொட்டியை வந்து லேசாக தண்ணி விட்டு போகிறேன்.
ஸோ அவ்வளோ தேவைக்கேற்ப நீர் விட வேண்டும். பொதுவாக வந்து ஆலமரம் வந்து வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மரம் வந்து ஜைஜான்டிக்காக பெருசாக வளரும், வேர்களும் வந்து அதிகமாக போகிறதுனால வீட்டினுடைய செவுர்களை பாதிக்கலாம். அதனால தான் நம்ம ஆலமரத்தை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது. இது மாதிரி நம்ம ஒரு பான்சாயாக வளர்க்கலாம். ஸோ ஆளும் வேலும் பல்லுக்குருதி, இரண்டும் நாலும் சொல்லுக்குருதி. ஸோ இது மாதிரி நம்மளும் இந்த ஆலமரங்களை வந்து எப்படி அது அங்கங்கே பரவுதுன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பட்சிகளும் அணில்களும் அந்த பழத்தை சாப்பிடும்போது அந்த எச்சங்கள் அங்கங்கே விழும். விழும்போது அந்த பொடி விதை தான் இவ்வளோ பெரிய மரமாக வளருது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கண்ணு ஆலங்கன்று அங்கங்கே கிடைக்கும் போது வீட்டுக்கு இது மாதிரி தொட்டியில் வளர்த்து ஒரு போன்சாயை ட்ரை பண்ணி வளர்க்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் வந்து கலாடியம் கலர்ஃபுல் லீவ்ஸ் எங்கிட்ட கொஞ்சம் ஓரளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது, நல்லா பிரைட்லி கலர்ட் லீவ்ஸு. அந்த வீடியோ பதிவை பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம் ஆதவன் ஃபார்ம் சார்பாக. நன்றி.